நைன்டீன் நைன்டி சிக்ஸில் ரஜினிகாந்த் எப்படி இருந்தாரோ அந்த இடத்துக்கு இப்போ அஜித் வந்திருக்காரா? தொண்ணூற்றி ஆறில் ரஜினிகாந்த் வாய்ஸ் கொடுத்த மாதிரி அஜித்தோடைய வாய்ஸ் இன்னைக்கு அரசியல் களத்தில் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கா அப்படிங்கிற கேள்விகள் வர தொடங்கியிருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். முழுசாக பாருங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த கேள்வி கொஞ்சம் ஆச்சரியமாக கூட இருக்கலாம். சினிமாவில் ஒரு பிரபலமான நடிகராக இருக்கக்கூடிய, பெரும் ரசிகர் பட்டாளத்தை வைத்திருக்கக்கூடிய தல அஜித் ரசிகர் மன்றங்களே வேணான்னு கலைச்சிட்டாரு. தன்னுடைய படத்துக்கான ப்ரமோஷன் கூட அவர் பண்றதில்ல, ஆடியோ லான்ச் கிடையாது, ரசிகர்களை சந்திக்கிறது இல்லை. சினிமாவை விட்டே இவ்வளவு தூரம் ஒதுங்கி இருக்கக்கூடிய அஜித் அரசியல் களத்துக்கு வந்துருவாரா, அரசியல்ல அவருடைய வாய்ஸுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கா அப்படிங்கிற கேள்விகள் ஒருவேளை உங்களுக்கு எழுந்ததுன்னா அடுத்தடுத்து நான் சொல்ல போற பாயிண்ட்ஸை கேளுங்க. நிச்சயமா அந்த கேள்விகள் உங்களுக்குள்ள வராது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் இப்போ அண்மை காலங்களா நடந்தது. அதிலும் விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கினதுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளையும் அதற்கு முன்னாடி நடந்த சில நிகழ்வுகளையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சில கேள்விகள் நமக்குள்ள எழும். அதுல முதன்மையானது இப்போ ரீசெண்டா நடந்ததே எடுத்துப்போமே. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு நடிகர் அஜித் வாழ்த்து சொன்னதா ஒரு செய்தி வந்தது. சில ஊடகங்கள்ல அதை செய்தியாகவே கேரி பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதை அஜித்தோட பிஆர்ஓவாக இருக்கக்கூடிய சுரேஷ் சந்திரா அவர் எந்த ஒரு இடத்துலையும் அபிஷியலா என்டோர்ஸ் பண்ணவும் இல்லை, அது தவறான செய்தின்னு மறுக்கவும் இல்லை. எப்போவுமே ஒரு தவறான செய்தி அஜித் பற்றி வருது அப்படின்னா இமீடியட்டாக அவரோட பிஆர்ஓ சுரேஷ் சந்திரா கிட்ட இருந்து ஒரு கிளாரிட்டியான எக்ஸ்பிளனேஷன் வரும். பட் அந்த மாதிரி எந்த ஒரு மறுப்பும் இதில் வரல. இப்போ இந்த சூழல்ல தான் திமுகவினுடைய மாணவர் அணி தலைவர் ராஜீவ்காந்தி அஜித் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொன்னதை உறுதிப்படுத்தியிருக்கார். அவரோட பதிவுல வாழ்த்து சொன்னதை மட்டும் உறுதிப்படுத்தல, அஜித் உதயநிதி ஸ்டாலினுடைய நண்பர், ரெண்டு பேரும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. உதயநிதி அஜித்தோட கான்டாக்ட்ல இருக்கிறதுனால தான் அஜித் பங்கேற்கக்கூடிய கார் பந்தயங்கள்ல தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தினுடைய லோகோவை பயன்படுத்துறாரு, நம்ம தமிழ்நாட்டினுடைய பெருமையை உலக அரங்குக்கு கொண்டு செல்றாரு. அஜித் அவருக்கு வாழ்த்து சொன்னாரா இல்லையாங்கிறத விவாதிக்கிறவங்க ஒரு பக்கம் விவாதிக்கட்டும், பட் எங்களுடைய துணை முதலமைச்சர் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தை உலகளவில் கொண்டு செல்வதற்காக முயற்சிக்கிறார்னு சொல்லி ஒரு பதிவை போட்டிருக்காரு. வெறுமனே இந்த பதிவு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சம்பந்தப்பட்டதா அப்படின்னு கேட்டா பாக்குறவங்க எல்லாருக்குமே தெரியும், இதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு அரசியல் இருக்கு. இதுக்கு முன்னாடியே அக்டோபர் மாசத்துல துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். அந்த ட்வீட்ல திராவிட மாடல் ஆட்சியினுடைய நலத்திட்டங்களையும் சமீபத்தில் அவங்க சென்னையில நடத்தின ஃபார்முலா கார் பந்தயம் குறித்தும் அஜித் பாராட்டியதாக அவருடைய ட்விட்டர்ல பதிவு செஞ்சிருந்தாரு. அந்த ட்வீட் இப்போ ராஜீவ்காந்தி பண்ணியிருக்கக்கூடிய இந்த பதிவு, இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நிச்சயமாக அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்தியை தாண்டி இதுல ஒரு அரசியல் இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே புரிஞ்சுக்கலாம். சரி, திமுகவுடைய வெர்ஷன் இப்படி இருக்கு. அதிமுக தரப்புல இன்னைக்கு என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, அஜித் அவருடைய கார் பந்தயத்தில் அவருடைய கார்ல எஸ்டிஏடி லோகோவை போடுறார் இல்லையா, அந்த எஸ்டிஏடிங்கிற அமைப்பு மாநில விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம், அதை உருவாக்கியதே செல்வி ஜெயலலிதா தான். அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட அந்த ஆணையம் தான் இன்று விளையாட்டு வீரர்களை ஊக்குவிப்பதற்கும் அவர்களுடைய செயல்திறனை அதிகரிப்பதற்கும் பெருமளவுக்கு உதவி வருகிறது. அந்த லோகோவை தான் அஜித் பயன்படுத்தியிருக்காருன்னு சொல்லி அவங்களும் அவங்களுடைய பங்குக்கு இதுல சில அரசியல் ரீதியான விஷயங்களை பண்றதையும் கவனிக்க முடியுது. அதிகாரப்பூர்வமா அதிமுக இதை எப்படி கொண்டு போக போகுது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அதிமுகவின் IT wing பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ராஜ் சத்தியன் அவருடைய ட்விட்டர்ல இந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்கார். அதையொட்டி அதிமுக ஐடி விங் ஹேண்டில்ஸ் நிறைய பேர் வந்து இந்த கருத்துக்களை பகிர்ந்துகிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் நிறைய பேர் அஜித் இந்த கார் ரேஸ்ல கலந்துக்கிற அந்த போட்டோவை ஷேர் பண்ணி அந்த கார்ல இருக்கக்கூடிய கலர்ஸ் இருக்குல்ல, அதுவும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியின் நிறமும் ஒரே மாதிரி இருக்கு, மறைமுகமா தவெகவுக்கு தல அஜித் ஆதரவு கொடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் அவங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்றாங்க. அதுலயும் ஒரு அரசியல் இருக்கு. ஆனா அஜித் அப்படிங்கிறவர் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்னு எல்லாருக்குமே தெரியும். சினிமால இருந்தே விலகி இருக்கிறவர் அரசியலுக்குள்ள அவ்வளவு சீக்கிரம் வந்துருவாரா? அவரே ஒரு முறை ஒரு அறிக்கையை சொல்லியிருந்தார், என்னுடைய அரசியல் என்பது வரிசையில் நின்று வாக்களிப்பது மட்டுமே, எனக்கு இருக்கிற கருத்தை நான் ஓட்டு போடும்போது அங்கே வெளிப்படுத்துவேனே தவிர தனிப்பட்ட முறையில் நான் அதை எங்கேயும் வெளிப்படுத்த போறது இல்லைன்னு அவர் தெளிவுபடுத்தியிருந்தார். அவருடைய ரசிகர்களையும் அவர் என்னைக்குமே இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, இந்த கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு என்னைக்கும் சொன்னதே கிடையாது. அதே நேரத்தில் அவருக்கு எது சரி தப்பு அப்படின்னு தோணுதோ அதை வெளிப்படையாக பேசக்கூடியவர் தான். கடந்த காலங்களில் அவர் சினிமாவை தாண்டி பங்கெடுத்த நிகழ்வுகளில் அவர் பேசின விஷயங்களாக இருக்கட்டும், அவருடைய கருத்துக்களாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து துணிச்சலாக அவர் பேசினார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். சரி, அஜித்தோடைய வாய்ஸ் அப்படிங்கிறது நேரடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் வெளிப்படுமா அப்படின்னு கேட்டால், வெளிப்படும்னு சொன்னால் தமிழ்நாட்டையும் தல அஜித்தையும் புரிஞ்சிக்கலன்னு அர்த்தம். அவர் கண்டிப்பாக என்றைக்குமே அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் அவருடைய ரசிகர்கள் இருக்காங்கல்ல, தல அஜித்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கு. அவங்களுடைய ஓட்டு யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுக்காக தான் இந்த அரசியல் விளையாட்டுக்கள். அஜித் யாருக்கும் வாய்ஸ் கொடுக்க போறது இல்லை. ஆனால் அஜித் ரசிகர்கள் யாருக்கு ஓட்டு போட போறாங்க? கோட் படத்துல தல அஜித் பத்தின ரெஃபரன்ஸ் எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். கிளைமேக்ஸ்ல விஜய் பேசக்கூடிய ஒரு வசனம், அதுக்கு அங்கே வரக்கூடிய ரியாக்ஷன் சொல்லி அந்த கிளைமேக்ஸ் போர்ஷனே வந்து அஜித்திசம் அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு விஷயத்த விஜய் படத்துல பண்ணியிருந்தாங்க. அவருடைய டைலாக்ஸ் எல்லாம் அந்த படத்தில் வந்து இந்த மாதிரி நிறைய ரெஃபரன்ஸ் அதில் இருந்துச்சு. விஜய் தரப்புல இருந்தும் அவர் அரசியல் களத்துக்கு வந்துட்டாரு. ஸோ அஜித் ரசிகர்களும் நமக்கு வேணுன்றதுக்காக சில விஷயங்களை அந்த படத்தில் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும் எளிதாகவே. அப்படி இருக்கும்போது அஜித் ரசிகர்கள் ஓட்டு வேணும் அப்படிங்கிறத இன்னைக்கு எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் திமுகவுக்கு ஏன் இது தேவைப்படுது, ஏன் இதை வந்து அவங்க இன்னைக்கு வெளியில சொல்றாங்க, அவர் வாழ்த்து சொல்லியிருந்தாலும் அது ஏன் செய்தியாக்கப்படுது அப்படின்னா, கண்டிப்பா இன்னைக்கு விஜயினுடைய அரசியல் வருகை என்பது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், அவர் பின்னாடி இளைஞர்கள் போக வாய்ப்பு இருக்கா, மாநாட்டுக்கு அவருக்கு வந்திருக்கிற கூட்டம் அது வாக்களிக்கும் போது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பல கேள்விகள் நிச்சயமா அவங்களுக்கு இருக்கும். ஒரு அரசியல் இயக்கமாக இதை கவுண்டர் பண்றதுக்கு அதே சினிமா உலகத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு ஸ்டார் தேவைப்படுறாரு, அதுதான் அஜித். எனவே அஜித் ரசிகர்களுடைய வாக்குகளை கவர்வதற்கான ஒரு உத்தியாகத்தான் அவங்க இதெல்லாம் பயன்படுத்துறாங்க. நேரடியாக வந்து முதலமைச்சர் ஸ்டாலினோ இல்லை துணை முதலமைச்சர் உதயநிதியோ இதை ஒரு பிரச்சாரமாக எடுக்க போறதில்லை, அதை அவங்க பண்ணவும் மாட்டாங்க. ஆனால் சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய நிர்வாகிகளோ அல்லது சோசியல் மீடியாவில் ஸ்ட்ராங்காக இருக்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸையோ வச்சு அஜித் ரசிகர்கள் எங்கள் பக்கம் தான் இருக்கிறார்கள், இல்லை அஜித்தினுடைய ஆதரவு எங்களுக்கு தான் இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க ப்ரொஜெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி விஜய் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளாக இருக்கட்டும், இன்ஃப்ளூயன்சர்ஸாக இருக்கட்டும், அவங்களும் அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்க. விஜய் நேரடியாக எந்த எந்த இடத்திலும் அஜித் என்ன ஆதரிக்கிறாரு, இல்லை அஜித்தோடைய ஆதரவு எனக்கு தான் அப்படின்னு அவர் பேச போகிறதும் இல்லை. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் செல்வி ஜெயலலிதாவினுடைய காலகட்டத்தில் இருந்தே அவங்க அஜித் எங்களோடு நெருக்கமாக இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பல இடங்கள்ல வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அஜித் அதனால அவங்கள ஆதரிக்கவோ இல்லை அந்த கட்சியில சேரவோ அந்த மாதிரி அர்த்தம் கிடையாது இதுக்கு. அப்போது அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக இருந்த செல்வி ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஓபிஎஸ் அஜித்தோடைய பிறந்தநாள்களுக்கு தவறாமல் மே ஒன்று அவர் வாழ்த்து சொல்லிடுவார். அதே போல இப்போதும் அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர், அதிமுகவின் அமைப்பு செயலாளர் ஜெயக்குமார் அஜித்தோடைய பிறந்தநாள் அப்படின்னா ட்விட்டர்ல ஃபேஸ்புக்ல வாழ்த்து சொல்றது மட்டும் இல்லாம பிரஸ் மீட்லேயே அவரை பத்தி பேசுவார். அந்த அளவுக்கு அதிமுகவுக்கும் அஜித் மேல ஒரு சாஃப்ட் கார்னர், அவருடைய ரசிகர்களை தங்கள் பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா அவங்களுக்கும் இருந்திருக்கு. பிரதான கட்சிகளான திமுக, அதிமுக, இப்போது அரசியல் களத்துக்குள்ள வந்திருக்கிற தமிழக வெற்றி கழகம் மட்டும் இல்லாம பாஜகவுக்கும் கூட அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. பாஜகவை சேர்ந்த சில தலைவர்கள் அஜித்தை அஜித்துடைய குவாலிட்டி பற்றி அவரை பாராட்டக்கூடிய வகையில் பேசியிருக்காங்க. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் அவருடைய சோசியல் மீடியாவில் அஜித்துக்கு வாழ்த்து சொல்லியிருக்கார். வெறும் வாழ்த்து சொல்றதை வச்சு அவங்க இந்த அரசியல் பண்றாங்க, அவருடைய ரசிகர்களை குறி வைக்கிறாங்கன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டா, அஜித் மாதிரியான ஒரு பெரிய நடிகர், பெரிய ரசிகர் பட்டாளத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு நடிகர் அவருடைய ரசிகர்களை கண்டிப்பா தங்களுடைய வாக்காளர்களா மாத்தணும்னு எல்லா அரசியல் கட்சிகளுமே நினைப்பாங்க. அதுக்கு யாரும் விதிவிலக்கே இல்லை. நைன்டீன் நைன்டி சிக்ஸில் ரஜினிகாந்த் கொடுத்த ஒரு பேட்டி அதுதான் அன்னைக்கு அரசியலை மாத்துச்சு அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. அது இல்லைன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அது வந்து விவாதத்துக்கு உட்பட்டது தான். பட் அன்னைக்கு அவர் வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக இருந்தார் அப்படிங்கிறத யாருமே மறுக்க மாட்டாங்க. அவர் கைகாட்டிய கட்சி தான் வெற்றி பெற்றது அப்படின்னு இன்னைக்கும் ரஜினி ரசிகர்கள் அதை உற்சாகத்தோடு பேசுவதையும் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு இன்னைக்கு அஜித் வந்திருக்கிறார் அப்படின்னா, அஜித் வரல, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல் முக்கியமாக விஜய் அரசியலுக்கு வந்திருப்பதனால அவருடைய சமகால போட்டியாளரான அஜித்தை அவருக்கு எதிராகவோ அல்லது எங்களுக்கு இதுதான் பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையிலோ அரசியல் கட்சிகள் அதை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் அண்மை காலங்களில் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள் நமக்கு சொல்லுது. அது அதனுடைய தொடர்ச்சியா பார்த்தோம் அப்படின்னா, சீமான் சமீபத்தில் ரஜினிகாந்த் சந்தித்தது கூட இந்த நிகழ்வுக்கான ஒரு எதிர்வினை தான் பார்க்கப்பட்டது. விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, விஜயோடு சீமான் நெருங்கி பயணிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இல்லை அவருடைய பேட்டிகளில் அவர் சொன்ன விஷயங்களே அதை தான் வெளிப்படுத்துச்சு. ஆனால் கருத்தியல் ரீதியாக அவங்களுக்குள்ள முரண்பாடு வந்த பிறகு சீமான் விஜயை எதிர்த்து பேசினதுக்கப்புறம், விமர்சித்து பேசினதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழக மாநாட்டில் சீமானை விமர்சிப்பது போல விஜய் பேசிட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்ததுனாலையும் அவங்க ரெண்டு பேரும் அரசியல் களத்தில் இனிமேல் இணைந்து பயணிப்பதற்கான வாய்ப்பில்லை அப்படிங்கிற ஒரு சூழல் வருது. இந்த நேரத்தில் தான் அவர் ரஜினிகாந்தை சந்திக்கிறார். ரஜினிகாந்தை மிக கடுமையாக கடந்த காலங்களில் விமர்சனம் பண்ண சீமான் ரஜினியை சந்திச்சதுனால அதையொட்டியும் சில விஷயங்கள் அரசியல் ரீதியாக பேசப்படுது. இப்படி எல்லாமே வந்து விஜயனுடைய அரசியல் வருகையொட்டி எல்லா அரசியல் கட்சிகளுமே தங்களுடைய சைடை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படிங்கிற முயற்சியை எடுத்திருக்கிறாங்க. விஜயோடைய பலம் என்ன, அவர் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார் அப்படிங்கிறது தேர்தல் முடிவுகள் தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருடைய மாநாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய கூட்டம் என்பது பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அதனால எல்லா அரசியல் கட்சிகளுமே அவங்கவுங்க சைடில் இன்னும் வந்து அதையும் எப்படி ஃபேஸ் பண்ணணுன்றதுக்காக தயாராகிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்கும்போது நடிகர் அஜித் அரசியலுக்கு வருவாரோ இல்லையோ, அவர் வாய்ஸ் கொடுக்க போறாரோ இல்லையோ, இல்லை கொடுக்க மாட்டாருன்னே கூட சொல்லலாம். ஆனால் அவருடைய ரசிகர்கள் யாருக்கு ஓட்டு போட போறாங்க அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் முக்கியமான ஒரு விஷயமா மாறி இருக்கிறது. அந்த வாக்காளர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு தான் திமுக, அதிமுக, தவெக, பாஜக, நாம் தமிழர்னு எல்லா கட்சிகளுமே முயற்சிக்க போறாங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.